புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். ஈரோடு மாவட்டம் பவானி ஊராட்சிக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்டது ஆண்டிகுளம் மற்றும் கருப்பநாயக்கன்பாளையம் ஊராட்சி. இந்த இரண்டு ஊராட்சிகளும் பவானி நகராட்சியின் எல்லையை ஒட்டி அமைந்துள்ளன. இந்நிலையில் கடந்த மாதம் பவானி நகராட்சி சாதாரண கூட்டம் நடைபெற்ற போது நகராட்சி தலைவர் நகராட்சிக்கு போதிய வருமானம் இல்லை என தெரிவித்து நகராட்சி எல்லையையொட்டி அமைந்துள்ள குருப்பநாயக்கன்பாளையம் மற்றும் ஆண்டிகுளம் ஊராட்சியை நகராட்சியோடு இணைப்பது என தீர்மானம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றினார். இந்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் ஆண்டிக்குளம் மற்றும் குருப்பநாயக்கன்பாளையம் ஊராட்சியில் இருந்து பொதுமக்கள் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு பவானி அந்தியூர் பிரிவில் இருந்து பவானி நகராட்சி வரை ஊர்வலமாக வந்து முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பொதுமக்கள் 2000த்திற்கும் மேற்பட்டோர் நகராட்சியை முற்றுகையிட்டதன் காரணமாக நகராட்சி ஊழியர்களின் பாதுகாப்பு கருதி போலீசார் நகராட்சி அலுவலகத்திற்கு முன்புறம் பூட்டு போட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பொதுமக்கள் நகராட்சி தீர்மானத்திற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். பின்பு பவானி நகராட்சி மேலாளரை சந்தித்து தீர்மானத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி இரண்டு கிராமங்கள் சார்பாக பொதுமக்கள் மனு அளித்தனர். இது குறித்து பொதுமக்கள் தெரிவிக்கையில், நகராட்சியோடு தங்களின் ஊராட்சியை இணைக்கும் போது வீட்டு வரி, குடிநீர் வரி உள்ளிட்ட வரிகள் உயரும் என்றும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் சுமார் 1000 குடும்பத்திற்கு மேல் பயனடைந்து வரும் நிலையில் அந்த குடும்பங்கள் அனைத்தும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் கிடைக்காமல் முற்றிலுமாக அவர்களின் வாழ்வாதாரம் முடக்கப்படும் என்றும், எனவே நகராட்சியோடு இணைக்கும் இந்த தீர்மானத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் தமிழக அரசு அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குருப்பநாயக்கன்பாளையம் ஊராட்சி, ஆண்டிகுளம் ஊராட்சியை பவானி நகராட்சியோடு இணைக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அவங்க தீர்மானத்துக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, பவானி நகராட்சியோட வருமானம் பத்தலைங்களாமா, ஒரு 4 கோடி ரூபாய்க்கு மேலே பத்தலை. அதை சரி கட்டுறதுக்கு இந்த ரெண்டு மேட்டுநாசம்பாளையம் ஊராட்சி, இந்த 3 ஊராட்சிகளையும் சேர்த்து எங்ககிட்ட வருமானத்தை வாங்கி இவங்க நகராட்சி நடத்துங்கிற முடிவோடு தீர்மானம் போட்டிருக்காங்க. எங்களுடைய ஊராட்சியில் இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா ஒரு 75% மேலே கூலி வேலை பார்க்குறவங்க தான். அதாவது சாயக்கூலி, விவசாய கூலி, நெசவாளர்கள், அந்த சிப்காட் பகுதியில் இருக்கிற தொழிற்சாலைகளுக்கெல்லாம் கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்காங்க. அதை விட நம்ம மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் கிட்டத்தட்ட இது 2 பஞ்சாயத்தில் சேர்ந்து 2000 பேருக்கு மேலே பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இதை எல்லாமே நகராட்சியோட இவங்க சேர்த்துனாங்கன்னா எல்லாம் ரத்தாகி போயிடும். இது எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சது தான். இது இல்லாமல் இன்றைக்கி கிராமப்புறத்துக்கு மட்டும்தான் மத்திய மாநில அரசுகளுடைய சலுகைகள் எல்லாம், அதாவது மகளிர் மேம்பாட்டு திட்டம், இலவச வீடு கட்டி திட்டம், அப்புறம் கழிப்பறை திட்டம், இந்த மாதிரி ஏராளமான திட்டங்கள் அதை நம்பித்தான் எங்கள் பஞ்சாயத்தெல்லாம் ஓடிட்டு இருக்குது. இதையெல்லாம் ரத்து பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்திலேயே இழந்துட முடியும், இழந்து தான் ஆகணும். இது எல்லாமே இந்த தலைவருக்கு தெரியும். இருந்தாலும் இந்த தீர்மானத்தை அவங்க வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னா இது எங்களுடைய உணர்வுகளை வந்து சோதிக்கிற மாதிரி இருக்குது. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் இது விட மாட்டோம். இன்னொரு முக்கியமான சமாச்சாரம் என்னன்னா, நாங்கள் பேசுகிற வரைக்கும் மேல்மட்டத்தில், அதாவது அரசை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்மானத்துக்கு அரசில், அதாவது முதலமைச்சர்லேருந்து ஏதாவது மந்திரிகள் எல்லாம் பார்த்த விதத்தில் யார்கிட்டையுமே இது வந்து யாருமே இதுக்கு ஒப்புதல் இல்லை. இந்த தீர்மானத்தை வந்து இங்கே கொண்டுட்டு வந்தது பவானி நகராட்சியினுடைய தலைவர் தான். அவங்களுடைய அந்த அது என்ன எனக்கு அந்த ஒரே இதில் வந்திருக்காங்க, அவங்க தான் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதனால் அவங்கள வன்மையாக கண்டிக்கிறதோட இந்த தீர்மானத்தை உடனடியாக ரத்து செய்யணும். அப்படி இல்லைன்னா அடுத்து வந்து எங்களுடைய போராட்டம் மிகப்பெரிய அளவில் தான் இருக்கும். சாலை மறியல் பண்ணுவோம், தேர்தலை புறக்கணிப்போம். அதுக்கு மேலே போய் முதலமைச்சரை கண்டிப்பாக நாங்கள் போய் பார்ப்போம். முதலமைச்சருக்கு வந்து இதில் வந்து உடன்பாடு இல்லைங்கிறது நாங்கள் ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கும் மேலே தொடர்ந்ததுன்னா இந்த நகராட்சியோடு இந்த ரெண்டு கிராமமும் எப்பவுமே சேராது. நாங்கள் தனியார் நிர்வாகத்தை ஆரம்பிப்போம். நகராட்சி வேணால் தீர்மானம் போட்டுக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் இந்த ரெண்டு பஞ்சாயத்து ஊராட்சியும் பவானி நகராட்சியுடைய கட்டுப்பாட்டில் இயங்காது என்பதை இந்த நேரத்தில் இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறோம். நந்தீஸ்வரன், ஊர் கவுண்டர், குருப்பநாயக்கன்பாளையம்.